கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி, குரு பெயர்ச்சியை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விஷயம், கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சதுங்கிறது பெரிய ஒரு வெற்றி. இப்போது நடிகர் அஜித் குமார் எடுத்திங்கன்னா அவர் கடகராசி, விஜய் எடுத்திங்கன்னா அவரும் கடகராசி. ரெண்டு பேரும் லாஸ்ட் ரெண்டரை வருஷம் ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுக்கல. இப்போ லாஸ்ட் ஒன் வீக் பாருங்கள், எத்தனை ப்ரெஸ் மீட்டு, எத்தனை அவார்ட்ஸு, எத்தனை ரிவார்ட்ஸு, போகிற இடம்லாம் கும்பல் கும்பலான கூட்டம். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அந்த கிரகங்களுடைய பார்வை பலம் மாறும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கும். அதில் முக்கியமாக அஷ்டமசிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாவே பேசிக்காக அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து குறைஞ்சிரும் ஒன்று. ஆனால் இப்போ விரயத்தில் குரு வர்றார், கண்டிப்பாக இடம் மாறினால்தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். ரெண்டு விஷயம், இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது, பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாவே தெரியாத, புரியாத, அறியாத இடங்கள் அப்படிங்கிற அர்த்தம் வரும். Which means நம்ம இது வரைக்கும் போகாத இடம். சில பேர் கனடா போய் செட்டில் ஆவாங்க, சில பேர் யூஎஸ் போய் செட்டில் ஆவாங்க. யூஎஸில் நம்ம மாமா மச்சான் எவனும் இருக்க மாட்டான், புரியுதா? சொந்த பந்தங்கள் இல்லாத ஒரு விரக்தி மனப்பான்மையை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடங்கள். ஆனால் குரு அங்கே போய் நிற்கிறதுனால அங்கே உங்களுக்கு வாழ்க்கை, அங்கே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ கடகத்தில் பிறந்த பல குழந்தைகள் கண்டிப்பாக போய் வெளியூரில் படிக்கிற மாதிரி வரும், வெளிநாட்டில் படிக்கிற மாதிரி வரும். சில பேருக்கு இந்த ஹார்மோனல் பாதிப்பு இருக்கும். அந்த ஹார்மோனல் பாதிப்பெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். நிறைய பேருக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட எண்டோக்ரைன் அப்படின்னு சொல்லுவோம். எண்டோக்ரைன் அப்படிங்கிறது ஒரு கிளாண்டு, அது சம்மந்தப்பட்ட படிப்பு எடுத்து படிக்கிற மாதிரி ஒரு பிராப்தம் இப்போ வரும். நிறைய பேருக்கு இந்த சைக்காலஜி படிக்கணும்னு ஆசை ஜாஸ்தியாக இருக்கும் கடகத்தில் பிறந்த நிறைய பேருக்கு. அது இப்போ எடுத்து படிக்கிற மாதிரி ஒரு யோகம் வரும். உங்கள் பாஸ் விட்டு போயிடுவார், அதனால் நீங்கள் அடுத்த இடத்துக்கு போயிடுவீங்க. பாஸ் எங்கே போகிறாரோ, ராஜா எந்த வழியோ அவ்வழியே நானுங்கிற மாதிரி அவர் பின்னாடியே போயிடுவீங்க. அங்கே போய் நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும், ஒரு பிரச்சனை கிடையாது. உங்கள் வீட்டில் எல்லா நல்ல காரியங்களும் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், டக்குன்னு நடந்துருச்சு சார், டக்குன்னு அந்த வீடு அமர்ந்துருச்சு, நான் பார்க்கவே இல்லை. அது வரைக்கும் ஒன்றுமே நடக்காது. செப்டம்பர் வரைக்கும் எந்த நல்ல காரியம் நடக்கிறதும் கஷ்டம்தான். பன்னிரெண்டாம் இடம்னா, ஆறாம் இடம்னா கடன், எட்டாம் இடம்னா சக்கரை வட்டி, பன்னிரெண்டாம் இடம்னா கிரெடிட் கார்டு, அதையோட ஜாஸ்தியாக ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அது. குரு போகும்போது அந்த இடத்துல சுப காரியங்களுக்காக நீங்கள் கடன் வாங்குறது. குரு புதன் வீட்டில் உட்காரும் பொழுது குழந்தைகளுடைய படிப்புக்காக கடன் வாங்குறது, மருத்துவத்துக்காக சில பேர் கடன் வாங்குறது. ஆனால் இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா செப்டம்பருக்கு அப்புறம் திரும்பி வந்துடும். லைஃப்பில் வந்து இப்போ ஒரு தருணம் உங்களுக்கு வெயிட்டிங். இந்த டைமில் வந்து நீங்கள் எந்த பாதையை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சிவாஜி படத்தில் சொல்கிற மாதிரி சையன் தறி போட்டு இப்படி போனால் ராஜபாதை சிங்கப்பாதைன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி you are waiting in Azure.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இடத்த மாற்றினீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் பாருங்கள், நிறைய தலைவர்கள் கடகத்தில் பிறந்திருக்காங்க, நிறைய பேர் செலிபிரிட்டிஸ் கடகத்தில் பிறந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் கடகம் அப்படின்னு சொன்னாவே, இப்போ நான் இவ்வளோ நல்ல விஷயம் சொல்கிறேன்ல, கீழே அடுத்த கமெண்ட்டில் பாருங்கள், நான் சாவறது எனக்கு தான் தெரியும், உயிர் மட்டும்தான் இருக்குது, இந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. ரீசன்னா அவ்வளோ மோசமாக இந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா இருந்தாலும் கோச்சாரம் last two and half years சுத்தமாக சரியில்லை. அதோட பவரே இல்லாமல் உங்களை ஆஃப் பண்ணி வச்சிருச்சு. உங்களுக்கு எல்லாம் பவர் இருக்குது, கை கால் கட்டி போட்டால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? அந்த மாதிரி ஒரு நிலைமைகளை தான் கடகம் இருந்தாங்க. ஆனால் இப்போ டைம் பீரியட் வந்து விரயஸ்தானத்துக்கு குரு போகிறதுனால ஆன்மீக யாத்திரைகள் போவீங்க. காசி, கயா, மதுரா, கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட பெருமாள் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் நிறையா பிரயாணம் பண்ணுற மாதிரி வரும். அது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது போகிறதுனால எனக்கு என்ன நல்லது நடக்குமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும். எப்படி நல்லது நடக்கும்? குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும். குழந்தை பிறக்காதவங்களுக்கு இப்போ குழந்தை பிறக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் குரு போய் உட்காரும் பொழுது மருத்துவத்தின் ரீதியாக நம்ம குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஆறு பண்ணக்கூடிய இடங்கள், ஆறாம் இடம்னா மருத்துவம், பன்னெண்டாம் இடம்னா அட்மிட்டு அப்படின்னு அர்த்தம். ஒரு மூணு நாள் போய் அட்மிட் ஆகிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் வேலை செஞ்சுடுத்து அப்படின்னு அர்த்தம் ஆல்ரெடி. அப்போ மூணு நாள் அட்மிட் ஆகிட்டு வந்தால் ப்ராப்ளம் சால்வ் ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலமை வரும். அப்போ நீங்கள் அது இல்லைன்னா எப்படி கூட இருக்கிறவங்க ரொம்ப க்ளோஸ் அசோசியேட், இவங்களுக்கு யாராவது உடம்பு பாதிப்பு இல்லைன்னா இருந்ததுன்னா அவங்க போய் அட்மிட் ஆவாங்க. மூணு நாள் அவங்க கூட சேர்ந்து நீங்களும் இருந்துட்டு வருவீங்க. இப்போ அதில் அசிஸ்டண்ட்டு அட்டண்டன்னு ஒருத்தர் இருக்கணும்ல, அப்போ அவங்க போகும்போது அந்த தோஷம் வந்து உங்களுக்கும் நிவர்த்தி ஆகிடும். சரி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு எவ்வளோ வேல்யூவான்னு கேட்டால் புரியாத ரகசியங்கள் நிறைய புரியும். இப்போ ஓ இதுதான் இன்றைக்கி அவன் சொன்னான், அன்றைக்கி நமக்கு புரியவே இல்லை பாரு, எட்டு மாதத்துக்கு முன்னாடி அவன் சொன்னான், ஆனால் எனக்கு புரியல, இப்போ தான் புரியுது அப்படிங்கிற நிலைமை ஏற்படும். நிறைய பேருக்கு வண்டி வாகனங்களில் முக்கியமாக என்ஜின் பார்ட்டு பா பாதிப்பு கொடுக்கும். வண்டி வாகனங்கள் மாற்றுற மாதிரி வரும். இந்த மெயினான பார்ட்டே என்ஜினு, அதில் பிரச்சனை வரலாம், சில விஷயங்கள் மாறும். இனிமேல் வந்து நீங்கள் ஒரு கண்டிப்பாக வீட்டில் ஒரு பொட்டி வாங்கி வச்சுக்கணும். சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென் மேற்கு திசையில் நீங்கள் வந்து ஒரு வார்ட்ரோப் வச்சுருப்பீங்க, பீரோ வச்சுருப்பீங்க, அது கீழே ஒரு பொட்டி, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட ஆரம்பிக்கணும். சில்லறையாக போடுங்க, தப்பே கிடையாது. இப்போ இப்படி பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்னா, அந்த பேங்க்கில் போய் லாக்கர் வாங்கி அதில் சம்பாதிச்சு வைக்கக்கூடிய யோகம்ங்கிறது வீட்டிலேயே ஏற்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வீட்லேயுமே கொஞ்சம் பணம் சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் படுக்கக்கூடிய படுக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி வெளியே போட்டு புது படுக்கை போட்டுருங்க. அது மாத்திரனா நமக்கு நல்லது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ரெண்டே ரெண்டு யானை பொம்மை, அந்த யானை வந்து கை மேலே தூக்கின மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த யானை பொம்மையை பக்கத்தில் வச்சுக்கணும். அப்போ என்னென்னா அந்த குருங்கிறது ராஜம், ராஜன் சம்மந்தப்பட்டது. அப்போ யானைங்கிறது ஜீவகாரகன். அது ரெண்டும் நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். யாருமே இல்லை எனக்கு அப்படிங்கக்கூடிய நிலைமைகளில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்கு பக்க பலத்தை கொடுக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன மேட்ரு. ஆட்டோவுக்கு கண்ணாடி திருப்பினா ஆட்டோ எப்படிடா ஓடுங்கிற மாதிரி இது ஓடும். இது வச்சா உங்களுக்கு நடக்கும். சி சிம்பிளுங்க. பாண்டிச்சேரியில் ஒரு யானை இறந்துருச்சு.
அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேயே அந்த ஆட்சி கவுந்துருச்சு. அப்போ ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இதுக்கு நிகரான ஒன்று தான் யானை. அப்போ இது வைக்கும்பொழுது நடக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். புதன் வீட்டில் இருக்கும்பொழுது ரெண்டு யானை வாங்குங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் அது. அப்புறம் வீட்டில் எப்போவுமே துளசி செடி, அந்த துளசி செடிக்கு கண்டிப்பாக நெய் தீபம் கொடுத்தணும். இதெல்லாம் பரிகாரங்கள், சின்ன சின்ன பரிகாரங்கள். மிதுனத்தில் பிறந்த யார் வேணால் பண்ணலாம். ஐ மீன் கடகத்தில் பிறந்த யார் வேணால் பண்ணலாம். உங்கள் வேண்டுதல் எது இருந்தாலும் சரி, அதை மனசில் உங்கள் வேண்டுதல் வரும்பொழுதே கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த கண்ணில் தண்ணி வரும்பொழுது துளசியை பார்த்து நீங்கள் வேண்டிக்கிட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டிங்கன்னா போதும், அந்த லைஃப்பில் இருக்கக்கூடிய அந்த கவலை, தேவையில்லாத சஞ்சலம், வாழ்க்கையே நீங்கள் இழந்துட்டேன் அப்படின்னு நினச்சாலும் அது திருப்பி கிடைக்கக்கூடிய வேறு ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படும் கடகத்துக்கு. பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த பார்வை பலத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. எப்படின்னா நாலாம் இடத்துக்கு குரு பார்வை, அப்போ கண்டிப்பாக நல்ல வீடு அமையும், சூப்பரான வீடு அமையும். அம்மா கூட இருந்தக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் நிவர்த்தியை கொடுக்கும். அம்மா கூட ஒன்று சேர மாதிரி நடக்கும். சுகஸ்தானம் சொல்லக்கூடியதே நாலாம் இடம் தான். வீட்டில் வந்து விவசாயம் பார்க்குறீங்க, அடிக்கடி மாட்டுக்கு உடம்பு சரியாமல் போயிடுது, இல்லைனா ஆடு கொஞ்சமாக தூக்கிட்டு போயிடுறான், ஏதாவது ஒரு நெகட்டிவ் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ ஆடு மாடு இந்த சுகஸ்தானம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அந்த மாடு இப்போது கண்ணுக்குட்டி போடும், அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், வீடே அப்படியே குழுகுலமாக இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவாக நடக்கும். நிறைய பேருக்கு செஸ்ட்டு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் இருக்கும், அப்போ சரியாயிடும். இந்த குரு பார்வை நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது அது பாதிப்புகள். இந்த வீட்டுக்கு போனால் நிம்மதி இல்லை சார், வீட்டுக்கு போனால் ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை. இப்போ அதெல்லாம் கிளியர் ஆகும். நாலாம் இடம்னா சுகஸ்தானம், நாலாம் இடம்னா வீடு, குரு பார்வைப்படுறதுனா ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு போகணும்னா ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து ஆறாம் இடத்துக்கு நேரடியாக குரு பார்வை வருகுதுன்னா வயிறு பிரச்சனை காலி, அஜீரண கோளாறுகள் காலி. இனிமேல் வயிறு பிரச்சனை கிடையாது, நல்லா சாப்பிட்டா சூப்பராக செட் ஆகும், அது பிரச்சனை கிடையாது. நிறைய நெய் உடம்புல சேர்த்து. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது எப்பெல்லாம் அந்த துளசி தேவிக்கான கல்யாணம் பண்ணுவாங்க நிறைய இடத்துல, அது பண்ணாலும் பெரிய விஷயம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு தேன் கொண்டு போய் தானமாக கொடுக்கணும். தேன் கொண்டு போய் தானமாக கொடுத்தீங்கன்னா எந்த விஷயத்தை இழந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். பெரிய சக்ஸஸ். தேனில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு விசேஷமான பலன் வேறு எதுலேயுமே கிடையாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆறாம் இடம்னா ருணம், ரோகம், சத்ருஸ்தானத்துக்கு நேரடி குரு பார்க்கறதுனால கேஸு ஜெயிக்கும், பெரிய பணம் வரும். ஆறாம் இடம்னா பெரும் பணம், நாலாம் இடம்னா கையிருப்பு பணத்தோடு விட அதிகம். ஆறாம் இடம்னா ஒரு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீட்டுக்கு மேல்தளம் அமைக்கிறது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறது, எக்ஸ்பான்ஷன் பண்ணுறது, இன்டீரியர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதுக்கிறதுலேயே ஹையஸ்ட் பெனிஃபிட் என்ன தெரியுமா? அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பார்வை.
முடிஞ்சது சார், இனி வந்து அவர் பிழைக்க மாட்டார் சார், அவருக்கு சர்ஜரிங்க, உள்ளே கூட்டு போட்டாங்க, ஐஸ் ஐசியூவில் இருக்கார் சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பா பிழைக்க மாட்டார்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கக்கூடிய நிலைமைகளில் குரு பார்வைப்படுறதுனால அந்த டேபிள் வரைக்கும் கூட்டு போய் லாஸ்ட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வெளியே வருவாங்க. லாஸ்ட் மூமெண்ட்டில் வெளியே வருவாங்க. அந்த லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய வலியை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு விமுக்தி, அதுக்கப்புறம் ஒரு விமோச்சனம். அதுதான் உங்கள் மனசுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது குரு பார்வையினால் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு ஸ்தானம். இவ்வளோ வலியை தாங்கி ரெண்டரை வருஷமாக நீங்கள் பொழைச்சவங்க, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஜுஜூபி மேட்ருன்னு சொல்கிற மாதிரி குரு போய் உட்காந்துருக்கிற இடம் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடாது. என்ன பார்க்கணும்? காலில் இருக்கக்கூடிய நரம்புகள், வெரிகோஸ் வெயின், அதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை கொடுக்கும். அதுதான் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. என்ன பண்ணால் உங்களுக்கு சால்வ் ஆகும்? நல்லா வாக்கிங் போகணும். எந்த அளவுக்கு நீங்கள் வாக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். புதன் ஆக்டிவேட் ஆகும். புதன் ஆக்டிவ் ஆச்சுன்னா ரத்த நாணங்களில் பிளட் ப்ரெஷர் கரெக்டாக போய் உட்காரும். ஸ்வெட்டு வரும். ஸ்வெட்டு வந்தால் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ். கழிவுகள் போகக்கூடிய பாதைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு ஃபிஸ்டர்ஸ், நிறைய பேருக்கு பைல்ஸ் மாதிரி பாதிப்பு, அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகும். எந்த அளவுக்கு இயற்கையோட ஒட்டி வாழ்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆயுர்வேதா மெடிசன் எடுங்க. அலோபதி மெடிசன் மோஸ்ட்லி செட் ஆகாது. ஏன்னா ராகு போய் அஷ்டமத்தில் உட்கார்றது, சனி போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து, குரு பார்வை வேணால் ராகு வேலை இருக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு சரியில்லாத சமாச்சாரம். இன்னொன்று, கடகத்துக்கு பொதுவாகவே ஒரு பெரிய விமோச்சன காலம்னு சொல்லலாம். எதில்? பணத்தில், பொருளாதாரத்தில். ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் பொருளாதாரத்தில் பிரச்சனையே கிடையாது. எதில் கவனமாக இருக்கணும்? ஃபேமிலியில் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல கேது வந்து உட்கார்றாரு, குடும்பத்தை பிரிக்கும், தேவையில்லாத கேஸ் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள், இல்லைன்னா கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், இந்த மாதிரி மாறி மாறி ஒரு ஒரு விதத்தில் அந்த குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணாலும் இதெல்லாம் கொஞ்சம் மற்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக இல்லை. ஒரு குருனால நல்லது தான் பண்ண முடியும். நாலு பேர் நெகட்டிவாக இருந்தாங்க, ஒருத்தன் தான் நல்லதாக இருந்தாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? அவன் கொடுக்கறது மட்டும்தான் வாங்க முடியும். இதை மட்டும் பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்பணும், நம்பலாம், அவ்வளோதான்.
கடகத்துல வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணு நட்சத்திரக்காரங்க வராங்க. இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்?
அதாவது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த டைம் பீரியடில் ஒரு தடவையார நீங்கள் ஒரு லாங் ட்ராவல் போகணும். லாங் ட்ராவல்னு சொல்கிறது கோவிலுக்கு போகணும். ஜாலியாக கொடைக்கானல் போகிறேங்க, நாலு நாள் ஃப்ரெண்ட்ஸோட மஜா பண்ணுறேங்கன்னு போகக்கூடாது. குரு வீட்டுக்கு புதன் வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கோவில் குளங்களுக்கு செல்ல வேண்டும். ஜீவ சமாதி அடைந்த சித்தர்கள், ஞானிகள் இந்த மாதிரி இடங்களுக்கு செல்லணும். அதுவும் விஜேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனம் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்தில் இருக்குது. சாரங்கபாணி திருக்கோவிலுக்கு மிக அருகில் இருக்குது. ஜீவ சமாதி அது. அந்த மாதிரி இடங்களுக்கு போய் வணங்கிட்டு வரும்பொழுது உங்கள் லைஃப் அப்படியே டக்குன்னு தூக்கி கொடுக்கும். You don't know when it will happen. ஆனால் நடக்கும் பொழுது தான் உணர்வீங்க, ஓ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த வேலை கிடச்சிதுங்க, கரெக்டுங்க அப்படின்னு அப்புறம் நமக்கு திங்க் பண்ணுவோம். அது பண்ணிட்டு வரும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். தேவையான பணம் எல்லாமே நல்லபடியாக விரயம் பண்ணுவீங்க. அதாவது சுபகாரியங்களுக்கு விரயங்கள் நடக்கும். உங்கள் ஹெல்த்து, கால் பாதம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. பூச நட்சத்திரக்காரங்க இருக்கிறதுலேயே ஹைலி டீப் ஃப்ரைடு நட்சத்திரம்னா பூசம் தான். அடினா அடி, செம்ம அடி.
அதில் இந்த அதுவும் இந்த கணக்கு வாத்தியார் இல்லைன்னா கெமிஸ்ட்ரி வாத்தியாருக்கு பொதுவாகவே நிறைய அடிக்கணும்னு தோணும். நான் நான் சொல்கிறது எங்கள் காலம், இப்போல்லாம் கை வச்சா பிரச்சனை ஆகிடுது. கையை மேலே ஓங்கும் பொழுது முதல் குழந்தை நிற்கிறான் பாருங்க, அவன் செத்தான், அவ்வளோதான். அந்த முதல் குழந்தையோட நட்சத்திரம் என்னன்னா பூசம். இதுதான் உங்களுடைய கதி லாஸ்ட் ரெண்டரை வருஷம். ஆனால் இப்போ அது எல்லாமே சேஞ்ச் ஆகுது. ஏன்னு நினச்சா சனி போய் அஷ்டமத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். அதனால் பூர்வீக சொத்து பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வெளியூரில் வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சில பேர் கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நைட்டு தூங்கியிருக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பேர் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் சம்மந்தம் இல்லாமல் திங்க் பண்ணிட்டு ஓவர் திங்கிங், துரோகம், கண்கூட துரோகத்தை பார்த்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குது. ஸோ ஒரு மன நிம்மதியை கண்டிப்பாக நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம்னு சொன்னாவே அனந்த பத்மநாபன் தான் ஞாபகம் வரும். அப்போ உங்களுக்கு பரிகார க்ஷேத்திரம் எங்கே இருக்குன்னா திருவனந்தபுரத்தில் இருக்குது. பள்ளி கொண்ட பெருமாள் அனந்தன் இருப்பான். அனந்தன்னா பாம்பு. பாம்புக்கு கீழே மெத்தையாக விடுத்து நம்ம பெருமாள் படுத்திருப்பார் சயன கோலத்தில். அது எங்கே இருந்தாலும் அங்கே போயிட்டு வந்தாவே உங்களுக்கு விமோசனம். அங்கே போய் தாமரை மலர்களை கொண்டு போய் போட்டு வந்தால் போதும், சரியான மாற்றம் கொடுக்கும். படிப்புக்காக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் வெளியே போவாங்க. மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆயில்யம், கேட்டை, அதே மாதிரி ரேவதி, இந்த நட்சத்திரங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, யாரோ ஒருத்தருக்கு சர்ஜரிஸ் நடக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் கடந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறக்கூடிய பிராப்தம் உண்டாகுது. படிப்புன்னு ஒன்று வந்துட்டால் கரெக்டாக நீங்கள் மூவ் ஆயிடுறது பெட்டர். ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டு வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றது வீட்டில் பெரியவங்களுக்கு நல்லது. பசங்களை எதிர்பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. இதை மட்டும் நீங்கள் பாருங்கள், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
இப்போ கடகராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் இந்த குரு பெயர்ச்சியில்?
சரி, மூணு விதமான பரிகாரங்கள் ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் சொல்லியிருக்கேன். இன் ஜென்ரலாக நம்ம பார்க்கும் பொழுது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய விஜயேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனத்துக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வருவது அருமையான மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் மெயினாக போக வேண்டியது ஒன்று சுவாதி நட்சத்திரத்தில் போகணும், இல்லையா சதய நட்சத்திரத்தில் போகணும். இந்த நட்சத்திரங்களை போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க கடகராசிக்கு?
கடகத்துக்கு சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம் கொடுக்கலாம். பொருளாதாரத்தின் அடிப்படையில் நல்லா இருக்குது, அதனால் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். தைரியமாக இருங்க நீங்கள்.